நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இது சக்திநாணயம்Tv சேனல். இன்றைய பதிவில் நாம் கமமொரட்டிவ் காயின் 50 பைசா பற்றியும், அதாவது அதை இந்த ஒரு பார்ட்டாக மட்டும் இல்லாமல் 4 பார்ட்டாக உங்களுக்கு கொடுக்க இருக்கிறேங்க. ஆமாங்க, இது வந்து நிறைய காயின்களை அடிச்சிருக்காங்க. காப்பர் நிக்கலில் நிறைய நாணயங்களை வகை வகையாக அடிச்சிருக்காங்க. நினைவு நாணயங்கள், பொதுவான நாணயங்கள்னு நிறைய அடிச்சிருக்கிறாங்க. அதனால் நாம் 50 பைசாவில் இருக்கக்கூடிய ரேரு, ஸ்கேரு, காமன் கேட்டகரியில் உள்ளது, இப்படி பலதரப்பட்ட இடையில ஒரு லயன் வெரைட்டி, டை வெரைட்டி கூட வரலாம். 4 பார்ட்டாக உங்களுக்கு இதை கொடுக்கலான்ட்டுருக்கிறேன். இன்னும் அதிகமாக இருந்துச்சுன்னா இன்னும் ஒரு பார்ட்டு சேர்த்து கூட போட்டுடலாம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஒரு 6 வகை நாணயங்களை பார்க்க போகிறோம். இடையில இந்த அரை ரூபி ஒன்று வந்துருச்சு, அரை ரூபாய். அதாவது அதுவும் 50 பைசாவில் தானே சேரும், அதனால் அதையும் போட்டு விட்டேன். இப்போ நாம் வந்து ஃபஸ்ட்டு எதை பார்க்க போகிறோம்னா, ஆங்கிலோ இண்டியன்ஸ் நேரத்தில் அடித்தது 1946 47, அரை ரூபாய். சார்ஜ் கிங் சிக்ஸ்த்து எம்பரர் நாணயம். இதனுடைய டீட்டெயில்ஸ் பார்த்துருவோமா? 1946 47 இதை அடிச்சிருக்கிறாங்க. மெட்டல் பார்த்திங்கன்னா நிக்கலு. வெயிட் வந்து 5.87 கிராம். சைஸ் வந்து 24 24 40 மில்லிமீட்டர். ஷேப் வந்து வட்ட வடிவம் தாங்க. இது இயர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 1946 47. ஒரு இஷ்யூவில் பண்ணியிருக்காங்க. இது ரெண்டும் 2 வருஷமும் ரெண்டுமே வந்து பாம்பே மின்ட்டில் அடித்தது தான். பாம்பே மின்ட்டில் அடித்தது தான்னாலும் ஒரே மின்ட்டு தான். ஆனால் நிறைய காயின்கள் அடிச்சிருக்கிறாங்க. அதனால் இது காமன்லேருந்து இப்போ தான் ஸ்கேர் கேட்டகரிக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு வருது. இது ரேர் ஆகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் காலம் பிடிக்கலாம். சரிங்க, இப்போ நம்ம இதனுடைய விலை என்னங்கிறத பார்த்துருவோமா?
இது வந்து காமன் அப்படின்னாலும் இது வந்து ஒரு ஆங்கிலோ இண்டியன்ஸ் காயின். நம்ம நாடு சுதந்திரம் அடைகிறதுக்கு முன்னாலேயும் அந்த வருஷத்துலேயும் அடிக்கப்பட்ட நாணயங்கிறதுனால இது கொஞ்சம் ஸ்பெஷல். இது யாருக்கிட்ட இருந்தாலும் அதனுடைய ஒரு மரியாதையே தனி தான். இப்போ நான் உங்களுக்கு கொடுக்க போகிறது இது 100 100, அதாவது ஒரு செட்டு 200 ரூபாய்க்கு கொடுக்குறோங்க. ஒரு செட்டு 200 ரூபாய், நல்லா கண்டிஷனில் இருக்குது. கலெக்ஷனுக்கு தேவைப்படுறவங்க நம்ம இந்திய சுதந்திரத்துக்கு முன்னாலேயும் பின்னாலேயும் அடித்த காயினு, பின்னால் இல்லை, சுதந்திரம் அடைஞ்ச ஆண்டு 47இல் அடித்தது. அதனால் இதெல்லாம் நீங்கள் தேடி தேடி சேமிப்பீங்க, சேமிச்சிருப்பீங்க. இருந்தாலும் யாரோ ஒருத்தர் கிடைக்காம தான் இருந்திருப்பீங்க. அதனால் உங்கள் கலெக்ஷனுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் கால் பண்ணி புக் பண்ணிவிடுங்க, சரிங்களா? அடுத்தது வந்து அரை ரூபாய். அரை ரூபாய் பற்றி பார்த்துருவோமா? இது பார்த்திங்கன்னா 1950லேருந்து 56 வரைக்கும் அடிக்கப்பட்ட நாணயங்க. இதை பற்றி நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குறோம். இருந்தாலும் 50 பைசா அப்படிங்கிற ரேஞ்சில் இது வரும்போது இதையும் சொல்லி ஆகணும், விலையை பார்த்தாகணும். இது நம்மக்கிட்ட இருக்கிற காயின் எதுன்னா 1954இல் இருக்குது. அடுத்தடுத்த வருஷங்களில் நான் உங்களுக்கு போட்டு விட்டுறேன். 54இல் இருக்கக்கூடியது ஒரே மின்ட்டு தான், கல்கட்டா மின்ட்டு. இதை பற்றி டீட்டெயில்ஸ் முதல்ல பார்த்துக்குவோம். 1950லேருந்து 56 வரைக்கும் அடிக்கப்பட்ட இந்த நாணயம் நிக்கலால் உருவானது. வெயிட் வந்து 5.83 கிராம்ஸு, சைஸ் வந்து 24 மில்லிமீட்டர், ஷேப் வந்து வட்டம், சரிங்களா? இது அடித்தது ஒரே மின்ட்டு தான் சொல்லியிருக்கேன், கல்கத்தா மின்ட்டு. இது ரேர் இல்லைங்க. இதுவும் கொஞ்சமாக ஸ்கேர் ஆகிட்டு வருது. 56, 54. இதனுடைய விலைன்னு பார்த்திங்கன்னா இதையும் நானும் உங்களுக்கு கம்மி ரேட்டுக்கே தாங்க கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே இதெல்லாம் பார்த்துட்டோங்கிறதுனால மற்ற டீட்டெயில்ஸ்லாம் சொல்லலை, வெறும் வெயிட்டு இதுங்களை தான் பார்த்துருக்கோம். நாணயங்களை நல்லா பார்த்துக்கோங்க.
இதுவும் ஒரு நாணயம், நல்ல கண்டிஷனில் இருக்குது பார்த்தீங்களா? நல்லா பளபளன்னு இருக்குது. ஆனால் அங்கே இங்கே ஒன்று ஒவ்வொரு சின்ன சின்ன கரும்புள்ளிகள் இருக்குது. அதனால் உங்களுக்கு இதை கம்மியான ரேட்லேயே தரேன். 100 ரூபா ஒரு காயின், ஒரு நாணயம் 100 ரூபாய்ங்க. ரெண்டும் சேர்ந்து ஒரு செட்டு 200 ரூபா. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு பொதுவான வகை நாணயம். இந்த நாணயம் பொதுவான வகை. இது அடித்த வருஷம்னு பார்த்தோம்னா 1972லேருந்து 83 வரைக்கும் அடிச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து மெட்டல் வந்து காப்பர் நிக்கலு, வெயிட்டு 5 கிராமு, சைஸ் 24 மில்லிமீட்டர், வட்ட வடிவமானதுங்க. இப்போ நாம் எந்த நாணயம் கொடுத்துருக்குறோம்னா மற்ற டீட்டெயில்ஸ் வேண்டாம், மற்றதெல்லாம் பார்த்துட்டோம் இன்னொரு வீடியோவில். 1975, 77, 75 கல்கத்தா மின்ட்டு, சாரி 75இல் ஸ்டார் மின்ட்டு, 77இல் கல்கத்தா மின்ட்டுங்க. 75 Calcutta mint, sorry Hyderabad mint 120 ரூபாய்க்கு போகுதுங்க. 77இல் கல்கத்தா மின்ட்டு காமனில் தான் வருது. அதனால் இது வந்து ஒரு சாதாரண நாணயம்தான். சாரி, இதை வந்து எரர் வகையில் எடுத்து வச்சுருந்தேன், ஆனால் இங்கே வந்துருச்சு. சரிங்க, எரர் இது ஒரு இந்த எரர் இருக்கிறதுனால இதனுடைய விலையும் 100 ரூபா தாங்க. ரெண்டும் 100 100, ஒரு செட்டு 100 ரூபா. கலெக்ஷனுக்கு தேவைப்படுறவங்க கால் பண்ணி புக் பண்ணிடுங்க. அடுத்தது நாம் பார்க்க போகிறது ஜவஹர்லால் நேருங்க.
ஜவஹர்லால் நேரு. அதாவது இது ரெண்டு விதமாக அடிச்சிருக்காங்க பாருங்களேன். சரி, நாம் இந்த டீட்டெயில்ஸை பார்த்துருவோம். வழக்கமானது தான். 1964இல் அடிச்சிருக்கிறாங்க. நிக்கல்ங்கிற மெட்டல் அடிச்சிருக்காங்க. வெயிட் வந்து 5 கிராம்ஸு, சைஸ் வந்து 24 மில்லிமீட்டர், வட்ட வடிவம். 2 மினிட்டில் இதை வந்து மின்ட் பண்ணியிருக்காங்க. ஒன்று பாம்பே, இன்னொன்று கல்கத்தா. ரெண்டுமே வந்து ஸ்கேரில் தாங்க வருது. எது ரெண்டும் ஸ்கேரில் வருதுன்னா இதுதான் ஸ்கேர். சாரி, இது வந்து ஹிந்தியில் அடித்தது காமனில் வருது. இது ஸ்கேர் நாணயங்க. மெது மெதுவாக ரேருக்கு மாறிக்கிட்டு இருக்கிற ஸ்கேர் நாணயம். அதாவது இது ஆங்கிலத்தில் இந்த எழுத்து எழுதியிருக்கு பார்த்தீங்களா, அதனால தான் இது வந்து ஸ்கேர். ஏன்னா இது கம்மியாக மின் பண்ணியிருக்காங்க. ஹிந்தியில் அடிக்கப்பட்டது அது அதிகமாக இருக்கிறதுனால அதனுடைய விலை கம்மிங்க. இது பார்த்திங்கன்னா இது 100 ரூபா. அதாவது ஆங்கிலத்தில் எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட இந்த நாணயம் 100 ரூபா. இது வந்து ஹிந்தியில் பொறிக்கப்பட்ட இந்த நாணயம் 50 ரூபாய்ங்க. சரிங்களா? அடுத்தது இந்திய வரைபடம் போட்ட 50 பைசா இது. இதில் ஒரு நல்ல ரேர் நாணயம் இருக்குதுங்க. அந்த நாணயம் எனக்கு கிடைக்க மாட்டுது. இந்த நாணயம் எனக்கு கிடைச்சா தயவு செஞ்சு இருக்கிறவங்க எனக்கு ஃபோன் பண்ணுங்க. சரிங்களா? அது என்ன மின்ட்டுன்னு இப்போ பார்த்துருவோம். இது வந்து 1992இல் அடிச்சிருக்கிறாங்க. 1992இல் அடிச்சிருக்கிறாங்க. Copper nickel coin, 5 gram weight, 24 millimetre, வட்ட வடிவம். இது வந்து ரெண்டு நாணய சாலைகளில் மின் பண்ணியிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தோம்னா கல்கத்தா ஒன்று, ஹைதராபாத் ஒன்றுங்க. சாரி, ஹைதராபாத்தில் பாம்பே 2 மின்ட்டு, ஒன்று பாம்பே, இன்னொன்று கல்கத்தா. இங்கே இருக்கிறது ஸ்கேர் நாணயம். அதாவது பாம்பேயில் அடிக்கப்பட்ட ஸ்கேர் நாணயம் இது. இது ரெண்டுமே.
கல்கத்தாவில் அடிக்கப்பட்டது. இந்த வருஷத்துக்கு கீழே எந்த மின்ட்டுமே இருக்காது. எந்த நாணயத்துலேயுமே வந்து வருஷத்துக்கு கீழே எந்த மின்ட்டுமே இருக்காது. ஆனால் இதில் வந்து வைரக்குறியீடு இருக்கும். இந்த நாணயம் நிறைய கிடைக்கும், அது கிடைக்கவே கிடைக்காது. அதனால தான் அது ரேரு, இது ஸ்கேரு. சரிங்களா? இது ஒரு நாணயம் 50 ரூபாய்ங்க. அந்த நாணயம் பார்த்திங்கன்னா யுஎன்சி கண்டிஷனில் 1500 ரூபா போகும் சார். அந்த நாணயம் எனக்கு இருந்தால் புத்தம் புது காயினாக எனக்கு வேணும். இதை விட கோல்டு கண்டிஷனில் இருக்கணும். நான் உங்களுக்கு 1500 ரூபா கொடுத்துருவேன். எனக்கு அந்த நாணயம் வேணும். சரிங்களா? இந்த நாணயத்தினுடைய விலை ஒன்று 50 ரூபா. சரிங்க. அடுத்தது புலிகாயின், எஸ்பிஐ வெளியிட்ட புலிகாயின். இதுவும் இப்படி தான். இதுலேயும் ஒரு மின்ட்டு ரேரு சொல்கிறேன், அதை இருங்க. ரேர் இல்லை, ஸ்கேரு. 1985இல் அடித்தது இது. மெட்டல் வந்து காப்பர் நிக்கலு. வெயிட்டு 5 கிராமு. சைஸ் வந்து 24 மில்லிமீட்டர், வட்ட வடிவம். இது வந்து 3 நாணய சாலைகளில் மின்ட் பண்ணியிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தோம்னா பாம்பே, கல்கத்தா, ஹைதராபாத். இதில் கல்கத்தா மின்ட்டு தான் வந்து ஸ்கேரில் இருக்குதுங்க. ரொம்ப ஸ்கேரில் இருக்குது. இன்னும் கொஞ்ச நாளில் அது ரேர் ஆயிடலாம். இன்னும் கொஞ்ச நாள் என்ன, 2 மாதமோ 3 மாதமோ ரேர் ஆகலாம். ஏன்னா அந்தளவுக்கு அந்த காயினை பார்க்கவே முடியல. இது வந்து பாம்பே, ஹைதராபாத்துங்க ரெண்டும். என் கையில் இருக்கிற ரெண்டுமே வந்து பாம்பே, ஹைதராபாத். போன நாணயத்துக்கு சொன்ன மாதிரியே இதையும் சொல்கிறேன். இந்த நாணயம் கல்கத்தா மின்ட்டு கிடச்சா எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். இது வந்து பாம்பே, கல்கத்தா. சாரி, அடிக்கடி வாய் உளருதுங்க, சாரிங்க. பாம்பே, ஹைதராபாத் மின்ட்டு இது ரெண்டும். இதனுடைய விலை வந்து 50 ரூபாய்ங்க. ஒன்று 50 ரூபாய், ஒரு செட்டு 100 ரூபா. சரிங்களா? இப்போ நாம் வந்து 6 50 பைசா நாணயங்களை பற்றின விவரத்தை பார்த்துருக்கோம். இது வந்து முதல் பார்ட்டுன்னு வச்சுக்குவோம். சரிங்களா? இன்னும் ஒரு 4 பார்ட் வரைக்கும் வரும். அதுக்கு மேலேயும் வந்தால் 5வது பார்ட்டாக வச்சுக்குவோம். சரிங்க. நாம் இன்றைக்கி இந்த 50 பைசா நாணயங்களை பற்றி பார்த்துட்டோம். அந்த யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நேயர்களே. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.